பெரும்பாலும் அவர்களுடைய அவால்களாக இருக்கிறதை பயன்படுத்தி கொண்டு, ஏனென்றால் என்னதான் வந்து நீங்கள் நீதியரசர் மயிலாடு என்று அவர்களை நாம் உயர்வாக பேசினாலும் அவரை மயிலாடு என்று கடவுளுக்கு இணையாக நாம் வந்து ஒரு கற்பிதங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கடந்த காலம் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாரோ ஒரு திருடனுக்கோ கொலைகாரனுக்கோ குற்றவாளிக்கோ கூட வாதாடியவர்கள் தான் பின்னாளிலே வந்து வழக்கறிஞர்களாக பயிற்சி பெற்றவர்கள் தான் பின்னாளிலே வந்து நீதியரசர்களாக மாறுகிறார்கள் என்றது நான் சொல்லவில்லை, தந்தை பெரியார் சொல்லியிருக்கிறார். ஊடகத்துறையை முழுக்க முழுக்க நம்மளுடைய ஆதிக்கத்துக்கு கீழே தானே நாம் வைத்திருந்தோம். எல்லா ஊடகங்களும் அச்சு ஊடகமாக இருக்கலாம், காட்சி ஊடகமாக இருக்கலாம், எல்லாமே நம்மளுடைய கட்டுப்பாட்டிலே தானே இருந்தது. அப்படி இருக்கிற போது இவர்களெல்லாம் வந்து நம்மை கேள்வி கேட்கிறார்களே என்கிற ஒரு கோபம் வந்து அவருக்கு இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து ஒரு ஊடகவியலாளர் அவருடைய பேட்டி எடுக்கிற போது அவரை வந்து முட்டாள் என்று கூட அவர் நேரடியாக சொன்னார். விவாதத்தில் அவர் பங்கேற்றுட்டு அந்த ஊடக நிறுவனத்தினுடைய முதலாளிக்கு ஃபோன் போட்டு, என்ன அவன் வந்து பேட்டியில் வந்து இந்த மாதிரி பார்ப்பனர்கள்லாம் பேசுகிறான், இந்த மாதிரியான தொலைக்காட்சிகளுக்கு வந்து அவர் வரவே கூடாது, விவாதங்களுக்கு வந்து அவர் பங்கேற்கக்கூடாது என்கிற அளவிற்கு முதலாளிகளுக்கு உத்தரவு போடுறான். எவ்வளோ முக்கியமான விஷயம் பாருங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், எல்லா டிபேட்லையுமே அவாள்களுக்கென்று ஒரு சிறப்பு அந்தஸ்தை வந்து அவர்கள் அளிக்கிறார்கள். நெறியாளர் கூட சில நேரம் மாறுறான் விவாதத்துக்கு விவாதம். பெரிய பெரிய தொலைக்காட்சிகள்ல அவர்கள் மாறுவதே கிடையாது. எப்படி வந்து கிறிஸ்தவ கன்னியாஸ்திரிகள் வந்து அந்த அவர்கள் நம்புகிற கடவுள் நம்பிக்கைக்காக எப்படி வாழ்கிறார்களோ அந்த கண்ணியத்தை தர வேண்டிய இடத்திலே இந்த உயர் சாதி மடங்கள் வந்து எந்த விதமான பின்னணியும் இல்லாத எளிய மக்களுடைய பெண்களை வந்து பாலியல் ரீதியாக அவர்கள் பின்னாளில் சுரண்டினார்கள் என்கிற காரணத்தினாலே தான் அந்த சொல்லே தவறாக வந்தது. இந்த கோவிலை வந்து எங்கிட்ட கொடுத்துருங்க, கவர்மெண்ட்ட இருக்க வேணான்னு யாரெல்லாம் சொல்றானோ அவன்தான் இந்த தேவதாசி முறையை ஒழிக்கக்கூடாது என்று எவன் கடந்த காலத்தில் சொன்னானோ, எவன் குழந்தை திருமணம் தான் இருக்கணும் எங்க மதத்தோட பண்பாடுன்னு எவன் சொன்னானோ, உயிரோட பெண்களை கொண்டு போய் கணவர் இறந்தப்ப கொண்டு போய் எவன் உடன்கட்டை இறக்கினானா அவனுடைய கருத்து இது. அதனுடைய தொடர்ச்சி தான் S Ve Shekar. அதனால S Ve Sekar போன்றவர்களை வந்து பொதுவெளியில் வந்து இந்த மாதிரி பெண்களை குறித்து அவதூறு பேசுகிறவர்களை தண்டிப்பதன் மூலமாக சட்டம் தன்னுடைய கடமை செய்வதன் வழியாக இது போன்ற ஆதிக்கவாதிகள், ஆணாதிக்கவாதிகள், சாதிய ஆதிக்கவாதிகளுக்கு ஒரு பாடமாக இந்த தீர்ப்பு இருக்க வேண்டும்.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவை சேர்ந்த S.V. Sekar அவர்கள் தற்பொழுது நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்காரு. என்ன வழக்குன்னா, 2018 ஃபேஸ்புக்கில் பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து அவதூறாக எழுதினது. அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு சில சமரசங்கள்லாம் செய்கிறாங்க தவறான முறையில் அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருந்தார். அதை குறித்து ப்ரெஸ் மீட் வைக்கும் போது அதே பாணியில தான் பேசினார். இந்த வழக்கு தற்பொழுது தீர்ப்புக்கு உள்ளாயிருக்கு. கிட்டத்தட்ட 15,000 அபராதமும் ஒரு மாத சிறை தண்டனையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் தீர்ப்பு வந்து வந்த பிறகு அதை இடைக்காலமாக ஒரு நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வழக்கமாக ஆதிக்க சாதிக்காரர்கள், குறிப்பாக பார்ப்பனர்கள் வந்து இது போன்ற வழக்கு மன்றங்களுக்கு, நீதிமன்றங்களுக்கு செல்லுகிற போதெல்லாம் சட்ட பிரிவுகளை தாண்டி அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குகிறது என்கிற ஒரு வழக்கத்தை வந்து ஏற்கனவே அதாவது நீதி அரசர்களே பெரும்பாலும் அவர்களுடைய அவால்களாக இருக்கிறதை பயன்படுத்தி கொண்டு, ஏனென்றால் என்னதான் வந்து நீங்கள் நீதி அரசர் மயிலாடு என்று அவர்களை நாம் உயர்வாக பேசினாலும் நேற்று வரைக்கும் அவர்கள் யாரோ ஒரு திருடனுக்கோ கொலைகாரனுக்கோ குற்றவாளிக்கோ கூட வாதாடியவர்கள் தான் பின்னாளிலே வந்து வழக்கறிஞர்களாக பயிற்சி பெற்றவர்கள் தான் பின்னாளிலே வந்து நீதி அரசர்களாக மாறுகிறார்கள் என்றது நான் சொல்லவில்லை, தந்தை பெரியார் சொல்லியிருக்கிறார். எனவே நீதி அரசர்களாக ஒருவர் நீதிபதியாக இருந்தாலும் அவரை மயிலாடு என்று கடவுளுக்கு இணையாக நாம் வந்து ஒரு கற்பிதங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கடந்த காலம் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஏற்கனவே ஒன்றிய செயலாளராக இருக்கிறவன் கிளை செயலாளராக இருக்கிறவன் தான் பின்னாடி மந்திரியாக வர்றாங்களோ அது மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கை வரலாறும் இருக்கிறது. அப்போ பெரும்பகுதி இந்த மாதிரியான ஆதிக்க சாதிக்காரர்களுக்கான ஒரு அனுசரணையான ஒரு தீர்ப்பை தான் இவர்கள் வழக்கமாக வழங்குவார்கள். பாருங்க, 2018 போட்ட ஒரு வழக்கு, அவர் என்ன சொல்றாருன்னா, ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய பெண்களையே வந்து பாலியல் ரீதியாக அவர்கள் வந்து இந்த வார்த்தையை சொல்வதற்கு வந்து எனக்கு கூச்சமாக இருக்கிறது, ஆனால் அது அவர் சொன்ன வார்த்தைங்கிறதுனால நான் திரும்ப சொல்லுகிறேன், அவர்கள் படுக்கை வரைக்கும் சென்றுதான் இந்த இதை அடைகிறார்கள், வெற்றி அடைகிறார்கள் என்கிறத அவர் சொல்றாரு. அவர்கள் பொதுவான, அதுவும் பொதுவாக சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கு என்னன்னா, பெண்கள் வந்து வளர்ச்சி பெறுவது என்பது குறிப்பாக வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள், சாதாரண குடும்பங்களிலே இருக்கவர்கள் எல்லாம் இன்றைக்கு செய்தியாளர்களாக வந்து விட்டார்களே. ஊடகத்துறையை முழுக்க முழுக்க நம்மளுடைய ஆதிக்கத்துக்கு கீழே தானே நாம் வைத்திருந்தோம். எல்லா ஊடகங்களும் அச்சு ஊடகமாக இருக்கலாம், காட்சி ஊடகமாக இருக்கலாம், எல்லாமே நம்மளுடைய கட்டுப்பாட்டிலே தானே இருந்தது. அப்படி இருக்கிற போது இவர்களெல்லாம் வந்து நம்ம கேள்வி கேட்கிறார்களே என்கிற ஒரு கோபம் வந்து அவருக்கு இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து ஒரு ஊடகவியலாளர் அவருடைய பேட்டி எடுக்கிற போது அவரை வந்து முட்டாள் என்று கூட அவர் நேரடியாக சொன்னார். அப்போ அந்த அளவிற்கு அவருக்கு வந்து ஒரு விவாதத்தில் அவர் பங்கேற்றுட்டு அந்த ஊடக நிறுவனத்தினுடைய முதலாளிக்கு ஃபோன் போட்டு, என்ன அவன் வந்து பேட்டியில் வந்து இந்த மாதிரி பார்ப்பனர்கள்லாம் பேசுகிறான், அவனை எதுக்கு அண்ணாச்சி நீங்கள் வந்து அந்த இதுக்கு வந்து டிபேட்டுக்கெலாம் அவனை அலோவ் பண்ணுறீங்க என்று சொல்லி, ஆமாம், திராவிட இயக்க சிந்தனையாளராக இருக்கக்கூடிய மதிமாறனை இந்த மாதிரியான தொலைக்காட்சிகளுக்கு வந்து அவர் வரவே கூடாது, விவாதங்களுக்கு வந்து அவர் பங்கேற்கக்கூடாது என்கிற அளவிற்கு முதலாளிகளுக்கு உத்தரவு போடுறான்.
மதிமாறன் அவர்கள், பத்திரிகையாளர் மதிமாறன் அவர்கள்,
எவ்வளவு முக்கியமான விஷயம் பாருங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், எல்லா டிபேட்லையுமே அவாள்களுக்கென்று ஒரு சிறப்பு அந்தஸ்தை வந்து அவர்கள் அளிக்கிறார்கள். நெறியாளர் கூட சில நேரம் மாறுறான் விவாதத்துக்கு விவாதம், பெரிய பெரிய தொலைக்காட்சிகள்ல அவர்கள் மாறுவதே கிடையாது. நீங்க திரும்ப திரும்ப நீங்க பாருங்க, சில முகங்கள் உங்களுக்கு நினைவுக்கு வந்தா நான் சொல்ற யூகங்கள் உங்களுக்கு புரியும், அவர்களை தான் திரும்ப திரும்ப வருவாங்க. நீங்க 4 பேர் 5 பேர் கொண்டிருக்கிற விவாதங்கள்லயே 5 பேர்ல 4 பேர் வந்து பத்திரிகையாளர்கள், வலதுசாரி, நேரடி பாஜக, என்று அவர்கள் தான் இருப்பாங்க. இப்போ மொத்தமாக ஊடகங்களை வளைத்து போட்டு பழக்கப்பட்டவர்களுக்கு தங்களுடைய வாய்க்கு வந்ததையெல்லாம் அவங்களால பேச முடியுது. இதற்கு வழக்கு போட்டது 2018. அப்பொழுது இருந்த ஆட்சி எதுனா அதிமுகவோட ஆட்சி.
அதிமுக
அவரை வந்து கைது செய்ய வேண்டும் என்று பத்திரிகையாளர்கள்லாம் வந்து ஊடகவியலாளர்கள் எல்லாருமே போய் போராடினாங்க. ஆனால் அவர் மீது எந்த நடவடிக்கையும், அவர் மீது ஒரு தூசு கூட பார்க்க,
எதிர்கட்சியா இருந்த அன்னைக்கு திமுக கூட உள்பட எல்லாருமே குரல் கொடுத்தாங்க.
எல்லாருமே குரல் கொடுத்தாங்க. அவர் ஒரு வருத்தம் தெரிவிக்க கூட இல்லை, ஒரு மன்னிப்பு கேட்க கூட இல்லை. இந்த மாதிரி பேசியது நான் வந்து தவறாக பேசிட்டேன். அவர் வந்து ஒரு சாவர்கர் பரம்பரையிலேருந்து உள்ளவர், அவருக்கு மன்னிப்பு ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எச் ராஜா கேட்காத மன்னிப்பா S Ve Sekar கேட்காம இருக்கிறதுக்கு? எச் ராஜாலாம் எத்தனையோ முறை மன்னிப்பு கேட்டிருக்கிறார். மன்னிப்புக்கு பிறந்தவன் எச் ராஜா. யாருக்கு பிறந்தான்னு எனக்கு தெரியாதா, நான் மன்னிப்புக்கு பிறந்தவன். சாவர்கர் பரம்பரைகள் மன்னிப்புக்கு உரியவர்கள். ஏன்னா அவங்க அடிப்படையில் குற்றவாளிகள், சமூகத்தினுடைய பிற சமூகத்தினுடைய உழைப்பை வந்து திருடக்கூடியவர்கள். அதனால வந்து அவங்க வந்து இயல்பாகவே என்ன செய்வாங்கன்னா அதிகாரத்தோடு ஒட்டி கொள்வாங்க, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வாங்க. அது அவங்களுடைய வழக்கம். அப்போ அவ எத்தனையோ வந்து ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் போராடிய போது கூட வருத்தம் தெரிவிக்க மறுத்தவர். அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் அவரை அரெஸ்ட் பண்ணணும்னு பல இதை வந்து கருத்து வெளியிட்ட போதெல்லாம் அவரை தேடப்படுகிறாருன்னு கூட சொன்னாங்க அந்த டைம். ஆனால் அவர் என்ன செஞ்சார்னா போலீஸ் பாதுகாப்போடைய அவர் வருவார். போலீஸ் தேடுறது உண்மையா இருந்தா ஒருத்தர் எப்படி போலீஸ் பாதுகாப்போட வர முடியும் என்று நம்ம பார்த்தோம். ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் தேசபக்தர்கள், இவங்கெல்லாம் வந்து தேசபக்தர்கள், நம்மெல்லாம் வந்து தேச துரோகிகள். உண்மையை பேசுகிறவன், நாட்டினுடைய சுரண்டலுக்கு எதிராக பேசுகிறவன் எல்லாருமே வந்து நம்ம தேச விரோதிகள். ஆனால் இந்த நாட்டை வந்து முழுக்க முழுக்க வந்து மத வெறிக்கு வந்து இந்த நாட்டை வந்து பிரிவினைவாதத்துக்கு இந்த நாட்டை வந்து காட்டி கொடுக்கக்கூடியவர்கள், பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இருந்து அதிகாரத்தை நக்கி பிழைக்கிறவர்கள். இந்த கூட்டத்தை மட்டும் என்ன சொல்றான்னா தேசபக்திக்கு இவங்க தான் அடையாளம் என்று இவர்கள் தங்களை தாங்களே சொல்லிக் கொள்ள முடியும்.
இப்போ நீங்க சொல்றது வந்து ஒண்ணு புரிஞ்சிக்க முடியுது. அதிமுக ஆட்சி காலகட்டத்துல இந்த இந்த விதமான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தாலும் அவருக்கு ஒரு நல்ல பாதுகாப்பாக தான் இருந்தார் காவல்துறையால. அவருக்கு
அல்ல எவ்வளவு பாதுகாப்பாருன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில் இருக்கும்போது அவர் வீட்டில் வந்து வாங்கின ஒரு பால் பாக்கெட், ஆவின் பாக்கெட் வந்து அரசுடைய பால் நிறுவனத்திலேருந்து வந்தது வந்து திடீர்னு கெட்டு போச்சு அப்படின்னு அவர் வந்து ஒரு ட்விட்டரில் போடுறாரு. உடனே ஆள் அனுப்புகிறாங்க வீட்டுக்கு. எந்த அளவிற்கு அவர்கள் வந்து அதிகார பீடத்துக்கு வந்து அவர்கள் வந்து எதை வேண்டுமானாலும் பேசக்கூடிய ஒரு இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அப்போ ரொம்ப அதாவது ஜனநாயக நாட்டில் வந்து எல்லாருமே சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதற்கு பதிலாக பார்ப்பனர்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் கிடையாது. எல்லா வேதங்களும் வந்து கடவுளுக்கு கட்டுப்பட்டது. ஆனால் கடவுளே வந்து பார்ப்பனர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள்னு அவங்களுடைய கோட்பாட்டில் அவங்க வச்சிருக்காங்க. அவங்க கொலை செஞ்சால் கூட அவங்களுக்கு மற்றவர்களுக்கு வழங்கக்கூடிய தண்டனையை வழங்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தையெல்லாம். ஏன்னா பில்கிஸ் பானை ரேப் பண்ணவங்கல்ல அவர்கள் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்கிற காரணத்தினால அவர்கள் நன்னடத்தை காரணமாக ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்து ஒரு குழந்தையை அடித்து கொலை செஞ்சு ஒரு குடும்பத்தையே நாசம் பண்ணவங்களுக்கு சிறந்த நன்னடத்தை உரியவர்கள் அப்படிங்கிற காரணத்துக்காக நாங்கள் விடுதலை செய்கிறோம்னு சொன்னவங்க தானே அவங்க.
அப்போ நமக்கு என்னன்னா, நீதிபதிகள் உண்மையாகவே சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள், அரசியல் சாசனத்தை வந்து மதிக்கக்கூடியவர்கள், நெறிமுறைக்கு சார்ந்து வாழ்கிறவர்கள் பல பேர் இருப்பதைப் போலவே சங்கிகளும் பல பேர் இருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. அரிசியில கல்லு கிடக்கிறது மாதிரி ஆங்காங்கே பல பேர் வந்து கருப்பு ஆடுகளாகவும் இருக்கிறார்கள்.
இல்ல, இந்த தீர்ப்பை கொடுத்துட்டு அந்த தீர்ப்புக்கான மேல்முறையீடுக்கு தானே அதை ஒத்தி வச்சிருக்காங்க, கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால அதை நம்ம விமர்சிக்க முடியும்.
அதனால இவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, எப்பொழுதுமே தங்களை வந்து மேம்பட்டவர்களாக கருதி கொண்டு இந்த அகங்காரத்தோடு ஆணவத்தோடு அவர்கள் பேசுகிற போது, இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, சராசரியான ஒரு நடுத்தர குடும்பத்தில் முதல் தலைமுறையாக ஒரு பெண் படிக்கிறார், அவர் ஒரு பத்திரிகையாளராக போக வேண்டும் என்று நினைக்கிற போது இது போன்ற செய்தியை வந்து ஒரு படிக்காத தகப்பன் கேட்டால், ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் கேட்டால், நம்மளுடைய மகள் வந்து பாலியல் ரீதியாக சுரண்டப்படுவாள் என்கிற கருத்தை வந்து இவன் விதைத்தா பெண்கள் பொதுவெளிக்கு எப்படி வருவாங்க? அவர்கள் எப்படி கல்வி படிப்பாங்க? கடந்த காலங்களில் வயசுக்கு வந்த உடனே பிள்ளைய வந்து பொம்பளை பிள்ளைய இனிமேல் படிக்க வைக்கக்கூடாது அப்படின்னு தானே நெடுங்காலமாக வந்து பெண் வந்து பருவம் அடைந்த உடனே படிப்பு நிறுத்திடுவாங்கல்ல. நம்மளுடைய அம்மா காலத்தில், நம்மளுடைய பாட்டி காலத்தில் யாருமே வந்து 8ஆம் கிளாஸை தாண்டாதுக்கு என்ன காரணம்? அது பருவம் அடைகிற வயது வருகிற போது பள்ளிக்கூடத்தை அவர்கள் நிறுத்தி விடுவார்கள். அப்போ பெண்கள் வந்து பொதுவெளிக்கு வரக்கூடாது, படிக்கக்கூடாது, அவர்கள் அதிகாரத்துக்கு வரக்கூடாது. அப்படி வந்தால் அது அவர்கள் சாதி பெண்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்கிற கவனத்தோடு அவர்கள் இதை செய்தார்கள். அதற்கு ஒரு சரியான தீர்ப்பை வந்து நீதிபதி வழங்கியிருக்கிறார் என்பது, அவர் ஒரு மாத காலம் சிறை தண்டனையை வந்து உறுதிப்படுத்த வேண்டும் என்கிறதான் அதில் முக்கியமான விஷயம். மேல்முறையீட்டில் அவர் தப்பிவிடக்கூடாது. இது போன்ற தண்டனைகள் வந்தால் தான் பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது மட்டுமல்ல, இது போன்று வாய்க்கொழுப்பாக பேசுகிறவர்கள், அதிகார திமிரலை ஆடுகிறவர்கள், இது போன்ற வந்து RSS மனநிலையிலே பேசக்கூடியவர்கள் எல்லாருமே சட்டத்தின் முன்னால் தண்டிக்கப்பட வேண்டும். இது ஒரு சரியான தீர்ப்பு. நான் அந்த நீதி அரசரினுடைய அந்த தீர்ப்பை வந்து நான் வந்து வாழ்த்துகிறேன்.
கட்டாயம் இது தீர்ப்பு வந்து மட்டும்தான் இப்போ வந்திருக்கு. இப்போ அடுத்த கட்டத்துக்கான ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, நீங்க சொன்னது போல அதிமுக ஆட்சி காலகட்டத்துல போலீஸ் பாதுகாப்போடு அரசு நிகழ்ச்சியிலேயே கலந்துகிட்டாரு.
ஆமாம்,
கிட்டத்தட்ட அப்போ அவங்களுடைய உறவினர் ஒருத்தவங்க கூட செயலாளர்
தலைமை செயலாளராக கிரிஜா வைத்தியநாதன்கிறவங்க வந்து அவருடைய அண்ணி அவங்க இருந்தாங்க.
கண்டிப்பா இருந்தாங்க.
ஆமா,
இப்போ அதனால கூட அவருக்கு ஒரு சுதந்திரம் கிடைச்சிருக்கலாம்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனா தற்பொழுது
ஏங்க, கிரிஜா வைத்தியநாதன் தலைமைச் செயலாளராக இருந்ததுனால தாங்க நடவடிக்கை எடுக்கப்படலை. அது என்ன, அப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலாம் என்பது அல்ல. கிரிஜா வைத்தியநாதன் தலைமைச் செயலாளராக இருந்த காரணத்தினால அவர் மீது எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் கைது நடவடிக்கையும் இங்க வரவிடாமல் அவங்க பார்த்துக்கிட்டாங்க.
இல்ல, அது உறுதிப்படுத்த முடியாதுல்ல.
அதான் உண்மை அது. ஏன்னா எஸ்வி சேகரை வந்து பாதுகாக்க வேண்டிய அவசியம் எடப்பாடி பழனிசாமி கிடையாது, கிரிஜா வைத்தியநாதனுக்கு இருக்கிறது. அதனால நாம் இரண்டையும் நாம் பிரித்து பார்க்க வேண்டும்.
சரி, இப்ப அது இருந்தது கூட வச்சுக்கோங்க, நீங்க சொன்னது மாதிரி அது உறுதிப்படுத்துக்கெல்லாம் வச்சுக்கலாம். ஆனா தற்பொழுது அவருக்கான இந்த தீர்ப்பு வர்றதுக்கான காரணம் என்ன? ஏன்னா சமீபத்துல அண்ணாமலையை எதிர்த்து அதிகமான குரல் கொடுத்ததுல பாஜகவை சேர்ந்ததுல இவர் ஒருத்தரா இருக்காரு. காயத்ரி ரகுராம் ஒரு பக்கம் பேசினாலும் இவர் SV Sekar அவர்களும் பேசுறாரு. ஒருவேளை அண்ணாமலையின் எதிர்ப்பின் காரணமாக வந்த தீர்ப்பா இது? இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அண்ணாமலை எதிர்ப்புக்காகலாம் ஒரு தீர்ப்பு எழுதப்படுவது என்று சொல்வதை நான் ஏற்க முடியாது. நான் அப்படி நம்பவில்லை.
இந்த வழக்கு இப்பொழுது ஒரு சரியான நீதிபதியிடம் போயிருக்கிறது. அவர் வந்து அதை ஒரு பொதுநிலையில இருந்து சரியான ஒரு சட்டத்தின் தீர்ப்பை அவர் வந்து வழங்கியிருக்கிறார். அப்படி தான் பார்க்க வேண்டும். அண்ணாமலையை வந்து வீழ்த்த வேண்டும் என்பது எதற்காகனா, தனக்கு பதவி கிடைக்காத இடத்துல தன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள், அந்த ராகவன் போன்றவர்களையெல்லாம் வந்து அவர்கள் பாலியல் ரீதியாக என்ன செய்கிறாங்கிறதையெல்லாம் பகிரங்கப்படுத்தியது, ரகசிய கேமராக்கள் வழியாக பகிரங்கப்படுத்தியது மாதிரி தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்களை வந்து அண்ணாமலை வந்து வேட்டையாடிட்டாரு. என்ன இருந்தாலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தவர், அதனால் சக மனிதர்களை வந்து அவர் கண்காணிக்கிறாருங்கிற விஷயத்தில் அங்கேயும் ஒரு ஆரிய திராவிட யுத்தம் நடக்கிறது. ஏனென்றால் எச் ராஜாவை தலைவராக காட்டினால் வந்து பாஜக வளராது என்கிற காரணத்திற்காக. ஏற்கனவே இலகணேசன் தலைவராக இருந்தார். இப்போ இலகணேசன் தலைவராக இருக்கிற போது இயல்பாகவே அது பிராமணர்களுக்கான கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கிற போது அதை மறைப்பதற்காக அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இடைநிலை சாதிகளை சேர்ந்தவர்களை, நாடார் கம்யூனிட்டி மாதிரி இருக்கிறவங்களை பல பேரை வந்து அவங்க வந்து கட்சி தலைவராக காண்பித்தார்கள். அது வந்து அந்த சமூகங்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான ஒரு நாடகமாக அதை நடத்தி காமித்தாங்க. இதுக்கு இடையில ஒரு விஷயம் நான் வந்து நினைவு கூறுது எனக்கு. டாக்டர் கிருபாநிதின்னு ஒருத்தரை பாஜகவுடைய மாநில தலைவராக ஒரு கொஞ்ச நாள் வச்சிருந்தாங்க.
தலித்தில் ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம், அவரும் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அவர் என்ன நினைச்சார்னா, அவர் ஒரு அரசு மருத்துவர், ஒரு டாக்டர்னா அவர் டாக்டரேட் கிடையாது, அவர் மருத்துவர். அவர் மானாமதுரையில் வந்து அந்த தனி தொகுதியில் அவர் வந்து போட்டிட்டார். அவர் எவ்வளோ அப்பாவியாக இருந்திருக்கிறார்னா, நான் இந்த ஊரில் நிறையா பேருக்கு வைத்தியம் பார்த்துருக்கேன், அதனால் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொன்னார். அவர் அரசு மருத்துவர், டிரான்ஸ்ஃபரில் தான் வந்திருக்கிறாரு. அவர் வந்து கட்சிக்கும் வந்து ஈடுபாடாக இருந்தார். அந்த கிருபாநிதி ஏன் வந்து அந்த பாஜகவில் இருந்து காணாமல் வந்து போக்கடிக்கப்பட்டார்? அந்த தலைமை பொறுப்பில் இருந்து ஏன் அவரால் நீடிக்க முடியலை? இன்னைக்கு ஏன் அவர் வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் உயிரோடு இருக்கிறார், ஆனால் ஏன் வந்து அவர் ஆக்டிவாக இல்லை என்கிற கேள்வி தான். ஒடுக்கப்பட்ட சமூகங்களை அவர்கள் எப்படி பயன்படுத்தி கொள்வார்கள், வாக்கு வங்கிக்காக எப்படி பயன்படுத்தி கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அதில் வந்து புரிந்து கொள்ள முடியும். பாஜக வந்து வேறு வேறு வேடங்களில் வந்து வேறு சில பேரை காட்டுவாங்க எப்பொழுதுமே.
அவருக்கு இலகணேசனுக்கும் ஏதோ சண்டை வந்தது அப்படின்றதால தான் அவர் வெளியில போனதா சொல்லப்படுது.
ஆனால்
அது
இலகணேசன் அவரை வந்து பாஜக அலுவலகத்தில் வைத்து அடித்ததாக ஒரு தகவல் இருக்கிறது. அதுதான் உண்மை. அந்த அளவிற்கு அவரை வந்து சாதி பெயர் சொல்லி அவமானமாக பேசினார் என்கிற, ஆமாம் அந்த அளவிற்கு அவரை அவமானப்படுத்தினார், நீலாம் ஒரு ஆளாடா அப்படின்னு கேட்கிற சாதி பெயரை சொல்லி அவர் திட்டினார் என்கிற காரணத்திற்காக அவர் கட்சியை விட்டு வந்து வெளியேற்றப்பட்டார், அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த சண்டையில் அப்படிங்கிறது.
மேடையிலேயே அடித்ததாக தகவல்.
அதனால அசலான முகம் என்பது இவர்கள் எப்பொழுதுமே அந்த ஆதிக்க சாதிக்கான அந்த பிராமணிய முகம்தான் அவருடைய அசலான முகம். அதில் இருந்து கொண்டு அவர்கள் தங்களுடைய அங்கீகாரத்திற்காக அவர் அண்ணாமலை விமர்சிக்கிறாரே தவிர அங்கேயும் வந்து அவர்களுக்கு நடக்கக்கூடிய அந்த அது இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வந்து பார்ப்பனர்கள் வசம் இல்லை என்கிற ஒரு தோற்றத்தை S.V. Sekar மூலமாக உருவாக்குகிறார்கள். இது ஒரு பொய்யான நாடகம்தான், இது நடிப்பு தான். அதன் மூலமாக பாஜக வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுடைய வாக்கு வங்கியை கவர்வதற்காக S.V. Sekar ஏற்கனவே நிறைய நாடகங்களை வந்து நடத்தக்கூடியவர், நடிக்கக்கூடியவர்ங்கிற முறையில் இதுவும் ஒரு நாடகம்தான் என்று காங்கிரஸிலே இருக்கிறவர்கள், அவரோடு S.V. சேகரோடு நெருக்கமாக இருக்கிறவர்கள் சில பேர் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள்.
ஓ, அண்ணாமலை S.V Sekar மோதலே சும்மா நாடகம் தான்.
அந்த அடிப்படையில் அந்த மோதலே ஒரு டிராமா தான். ஏன்னா வந்து பாஜக பிற்படுத்தப்பட்டவர்களுக்காகத்தான் வந்து வேலை செய்யுது என்று நம்ப வைப்பதற்காக S.V Sekar எதிர்நிலைப்பாட்டிலே பேசிக் கொண்டிருக்கிறார். அதை நீங்க நம்ப வேணாம், இது ஒரு டிராமா தான் என்று சொல்லுகிற ஒரு கருத்தும் இருக்கிறது. அதனால எப்படி போனாலும் S.V Sekar போன்றவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த ஆணாதிக்க சிந்தனை, இந்த அகங்காரம், இந்த சாதி ஆதிக்கம், இவரை போன்றவர்களை சட்டத்தின் வழியாக தண்டிப்பது என்பது வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு.
இது S.V Sekar மட்டும் இல்லை, எனக்கு இன்னும் 2-3 கேள்வி இருக்குது இதுக்குள்ள. என்னன்னா, S.V Sekar எப்படி ஒரு பத்திரிகை துறையில இருக்கிறவங்கள பார்க்குறாரோ, சினிமா துறையை சார்ந்த பெண்களையும் இதே போன்ற ஒரு பொது ஒரு பொது புத்தியை பார்க்குற மனநிலை இருக்கு. சினிமாவில் இருக்கிற பெண்கள் என்றாலே அவங்க வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோட தான் இருப்பாங்க. சமீப காலமாக சமூக ஊடகங்கள்ல ஒவ்வொரு பெண் நடிகைகளும் துணை நடிகைகளாக இருந்தவங்க என்ன அவர் அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாருலாம் சொல்றாங்கல்ல. தொடர்ந்து இந்த மீடியா, சினிமா இது போன்ற ஊடகம் சார்ந்து இருக்கிறதுல இந்த எல்லா இடங்களுமே பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இன்மை இருக்குல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொது சமூகத்திலே என்ன விதமான பிரச்சனைகள் இருக்கிறதோ அதே அளவுதான் மீடியா சார்ந்த பெண்களுக்கான பிரச்சனையாகவும் இருக்கிறது, சினிமா சார்ந்த பெண்களுக்கான பிரச்சனையாகவும் இருக்கிறது. ஆனால் இது வெளிச்சம் சார்ந்த வியாபாரமாக இருக்கிற காரணத்தினால இது மிகைப்படுத்தப்பட்டு பேசப்படுகிறது. அதனால பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்று சொன்னால் இவ்வளவு பேர் சினிமாவில் வந்து ஏற்கனவே சினிமா கலைஞர்களாக இருக்கிறவருடைய தங்கள் வீட்டு பெண்களை வந்து அவங்க நடிக்க வைக்கிறாங்க. இப்போ இயக்குனர் சங்கர் வந்து தன்னுடைய மகள் அதிதி சங்கரை வந்து கதாநாயகி ஆக்குறாங்க. அதே மாதிரி கமலஹாசன் தன்னுடைய மகளை நடிக்க வைக்கிறாரு. அப்படிங்கிறப்ப எல்லாருமே அப்படி இருந்தால் அவங்க என்ன அடிப்படையில் தங்கள் வீட்டு பெண் குழந்தைகளை பெண்களை வந்து நடிக்கிறதுக்கு அனுமதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
Okay okay.
அதனால உண்மை என்னவென்றால் வேற பேக்ரவுண்டு இல்லாதவங்க, வேற பின்னணி இல்லாதவர்களை ஒரு சிலர், அதாவது ஒரு 5% உள்ளவங்க வந்து முறைகேடாக பயன்படுத்தி கொள்வதை ஊடக வெளிச்சத்தில் இருக்கிற காரணத்தினால இது மிகைப்படுத்தப்பட்டு பேசப்படுகிறது என்பதுதான் உண்மை. தவறு நடக்காத இடங்களே இல்லை, அது சினிமாவிலும் நடக்கிறது. அதனால் ஒரு சிலர் வெற்றி பெற்றவர்கள், பெரிய அளவிலே வந்து சாதித்தவர்கள், கோடீஸ்வரனாக இருக்கிறவங்களில் வந்து ஒரு சிலர் நடத்தக்கூடிய ஒழுக்கக்கேடான விஷயங்களை ஒட்டுமொத்த கலைஞர்களுக்கான குற்றமாக மாற்ற முடியாது. அது இரண்டுக்குமான வித்தியாசமாக நான் அதை பார்க்க வேண்டும்.
அதனுடைய வெளிப்பாடு தான் S.V Sekar போன்ற ஆட்கள் இது மாதிரியான பேச்சுக்கள்லாம் பேசுறதுன்னு புரிஞ்சுக்கிறேன்.
இல்லை, S.V சேகரை பொறுத்தவரையில் தனி மனித ரீதியாக அவர் மீது எந்த பாலியல் குற்றச்சாட்டுகளோ வேறு வேறையான, ஏன்னா நமக்கு ஒரு மாற்று கருத்து கொண்டவர் என்பதற்காக அவரை நம்ம வந்து ஒரு குற்றவாளியாக பார்க்க முடியாது. ஆனால் அவருக்கு ஒரு ஆணாதிக்க புத்தி இருக்கிறது, அந்த சாதிய ஆதிக்க புத்தி இருக்கிறது. அந்த புத்தியிலே இருந்து இதை அவர் பேசியிருக்கிறாரே தவிர, நான் அதை அப்படிதான் பார்க்கிறேனே தவிர அதை நம்ம பர்சனலாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. கோவிலிலே பணிப்பெண்களாக இருந்த பெண்கள் வேறு வந்து வசதி வாய்ப்பு இல்லாமல் கோவிலுக்காக மட்டுமே வந்து நேர்ச்சி செய்யப்பட்டதை போல பணிப்பெண்களாக இருந்தவர்கள் அவர்களை பாலியல் ரீதியான இச்சைக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்களாக இருக்கிறவர்களோ மற்றவர்களோ பயன்படுத்தி கொள்ளுகிற ஒரு முறைமை பின்னாளில் வந்த காரணத்தினாலதான் தேவனுக்கு அடியாள் என்று சொல்லப்பட்டவர்களை பின்னாளில் தேவடியார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக, ஒரு பாலியல் ரீதியான கெட்ட வார்த்தையாக பின்னாளில் மாறியது. உண்மையில் வந்து தேவர் அடியார் தான் அவர்கள். கடவுளுக்காக எப்படி வந்து கிறிஸ்தவ கன்னியாஸ்திரிகள் வந்து அந்த அவர்கள் நம்புகிற கடவுள் நம்பிக்கைக்காக எப்படி வாழ்கிறார்களோ அந்த கண்ணியத்தை தர வேண்டிய இடத்திலே இந்த உயர் சாதி மடங்கள் வந்து எந்த விதமான பின்னணியும் இல்லாத எளிய மக்களுடைய பெண்களை வந்து பாலியல் ரீதியாக அவர்கள் பின்னாளில் சுரண்டினார்கள் என்கிற காரணத்தினாலே தான் அந்த சொல்லே தவறாக வந்தது. நான் எதற்காக இதை குறிப்பிடுறேன் இந்த இடத்துலன்னா, இந்த ஆதிக்க புத்தி என்பது எல்லா மட்டத்திலும் இருக்கிறது. அது சினிமாவில் தான் இருக்கிறது என்று இல்லை, வழிபாடுகளிலும் இருக்கிறது. சாதாரண வந்து பக்தியின் பெயரால் கூட அது நடந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த வார்த்தை இன்றைக்கு வந்து பொது வெளியிலே வந்து யாரையுமே நாம் அந்த வார்த்தையை சொன்னோம்னா கோவப்படுறான்.
கட்டாயம்.
ஆனால் இந்த வார்த்தை உண்மையில் கோவப்படுவதற்கான வார்த்தை இல்லை. அதை ஒரு தவறான அர்த்தத்திற்கு கொண்டு சென்றதே இந்த கோவிலை வந்து எங்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் வந்து கவர்மெண்ட்ட இருக்க வேணான்னு யாரெல்லாம் சொல்கிறானோ அவன்தான் இந்த தேவதாசி முறையை ஒழிக்கக்கூடாது என்று எவன் கடந்த காலத்தில் சொன்னானோ, எவன் குழந்தை திருமணம் தான் இருக்கணும், வயசுக்கு வந்த முன்னாடி வந்து அது குழந்தைகளுக்கு வந்து திருமணம் வந்து பண்ணுறது வந்து தப்பு கிடையாது, எங்கள் மதத்தோட பண்பாடுன்னு எவன் சொன்னானோ, உயிரோட பெண்களை கொண்டு போய் கணவர் இறந்தப்ப கொண்டு போய் எவன் உடன்கட்டை இறக்கினானா அவனுடைய கருத்து இது. அதனுடைய தொடர்ச்சி தான் S Ve Shekar. அதனால S Ve Sekar போன்றவர்களை வந்து பொதுவெளியில் வந்து இந்த மாதிரி பெண்களை குறித்து அவதூறு பேசுகிறவர்களை தண்டிப்பதன் மூலமாக சட்டம் தன்னுடைய கடமை செய்வதன் வழியாக இது போன்ற ஆதிக்கவாதிகள், ஆணாதிக்கவாதிகள், சாதிய ஆதிக்கவாதிகளுக்கு ஒரு பாடமாக இந்த தீர்ப்பு இருக்க வேண்டும் என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
ஊடகத்துறையில இருக்கிற இது போன்ற பெண்களுக்கான அச்சுறுத்தலையும் நம்ம குரல் கொடுக்க வேண்டியது இருக்கு. 2018 நடந்த ஒரு சம்பவம் அல்லது 2018 போடப்பட்ட ஒரு பதிவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஒரு நீதி கிடைத்திருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. மிக தெளிவான பார்வையை முன்வைத்திருங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.